எல்லோருக்கும் வணக்கம். என் பேர் கர்ணா. இப்போ எங்கே இருக்கேன்னா, காஞ்சிபுரத்துலேருந்து வாலாஜாபாத் போகிற வழியில் நிற்கிறேங்க. இது முத்தலாம்பேட்டை பஸ் ஸ்டாப்பு, இந்திரா நகர் போகிற வழியில். இது பாருங்கள், இந்த முருகர் கோவில் வந்து கார்த்திகை மாதம் நம்ம 2024இல் பண்ணாங்க. இப்போ 2025இல் ஊர் மக்கள்லாம் சேர்ந்து, இந்த கிராமத்து மக்கள்லாம் சேர்ந்து இந்த வந்து திருச்செந்தூர் பாலமுருகரை சிலையாக வச்சுருக்காங்க. அவ்வளோ அழகாக நீட்டாக பண்ணியிருக்காங்க. வாங்க, இது தாங்க பைபாஸ் ரோடு. இது வாலாஜாபாத் செங்கல்பட்டு போகிறது. இது முத்தலாம்பேட்டை பஸ் ஸ்டாப்பு. இதை பாருங்கள், எவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்க பாருங்கள். பாருங்க, தமிழ் கடவுளான முருகப்பெருமானை 18 அடி உயரத்தில் அவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்க பாருங்கள். இன்னும் கூட உயரம் பண்ணியிருப்பாங்க. மேலே வந்து கரண்ட் லைன் போகுது பார்த்தீங்களா? அதுக்கோசம் வந்து உயரம் வந்து அதிகமாக ஏற்றாமல் கரெக்டாக லிமிட்டாக வச்சு பண்ணியிருக்காங்க. ஆனால் பண்ணாலும் அவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அவ்வளோ சூப்பராக நீட்டாக பண்ணியிருக்காங்க. ரொம்ப பார்க்கும் போதே ரொம்ப கம்பீரமாக இருக்கார், அழகாக இருக்கார். நம்ம எவ்வளோ தூரம் போய் பார்க்குறோம். இந்த பக்கம் காஞ்சிபுரம் சுற்று, சென்னை சுற்று பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் பாருங்கள், அழகாக இருக்கார், சூப்பராக இருக்கார். சூப்பர் பிளேஸு, சூப்பரான இடத்துல இவர் கம்பீரமாக வந்து அமைஞ்சிட்டார். சூப்பராக இருக்குங்களா? இதாங்க இது காஞ்சிபுரம் போகிற ரோடு பார்த்தீங்களா? இன்றைக்கி நேற்று தாங்க இது. நேற்று ஞாயிற்றுக்கிழமை 9ஆம் தேதி கும்பாபிஷேகம் பண்ணாங்க. இன்றைக்கி திங்கக்கிழமை 10ஆம் தேதி இவரை தரிசனம் பண்ணிட்டு இவரை வந்து பார்க்கணுன்ட்டு ரொம்ப ஆவலாக நாங்கள் அரக்கோணத்துலேருந்து தேடிக்கின்னு வந்திருக்கோம். கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டோம். இந்திரா நகர், முத்தலாம்பேட்டை, காஞ்சிபுரம். ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு அப்படியே வாங்க, கோயிலோட உள்ளே அப்படியே கொண்டுன்னு போகிறவாங்க. இந்த பாருங்கள், இந்த பக்கம்லாம் கட்டு வேலை ரொம்ப பேசுறதுக்கோசம் இது கட்டியிருக்காங்க, கொம்பு. அது சாரம் பிரிச்சுட்டாங்கன்னா நல்லாயிருக்கும். இந்த பாருங்கள், இந்த அட்ரஸ் போர்டோடு உங்களுக்கு காட்டுறேன். வாங்க, இந்த பக்கம் இட்டு போய் காட்டுறேன். பார்த்தீங்களா? பாருங்கள், அருள்மிகு ஶ்ரீ செந்தூர் பாலமுருகன் ஆலயம், இந்திரா நகர், முத்தலாம்பேட்டை, காஞ்சிபுரம். வாங்க, நாங்கள் வந்த டைமுக்கு மூலவர் சாத்திருக்கு. மூலவர் டைம் பார்த்துங்க. பாருங்க, டைம் இதான் எங்கள் டைம், வந்த டைமு. அதுக்கு முன்னாடியே வந்துட்டோம். ஃபோன் ரொம்ப நேரம் ஹீட் ஆகிடுச்சு, வீடியோ எடுக்க முடியல. சரி, அதுக்கோசம் இது மூலவர், இது உற்சவர். உற்சவர் பாருங்கள், இதுதான் நேற்று பூஜை பண்ணியிருக்காங்க. இதாங்க உற்சவர். இப்போ தமிழ் கடவுளான முருகப்பெருமானை எல்லா இடத்துலையும் இருக்குது. நீங்கள் வந்து தரிசிக்கணுன்னா இந்த காஞ்சிபுரத்துக்கு வந்துட்டீங்கன்னா போதும், சூப்பராக பார்க்கலாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நன்றி மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இதை பாருங்க, இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.